ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து சிக்கன் பிரியாணி தான் செஞ்சாங்க. நான் வந்து மட்டன் குழம்பு செஞ்சு வச்சுட்டு போய் படுத்துட்டேன். ஏன்னா முந்தின நாள் வந்து பேதி மாத்திரை சாப்பிட்டதுனால எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. வீடியோவும் போட முடியல. கிட்டத்தட்ட 8 மாதம் மேலாச்சு பேதி மாத்திரை போட்டு. வருஷத்துக்கு 2 டைம் போடுவேன். அப்போ தான் வயிறு வந்து க்ளீன் ஆகும். எதுக்கு பேதி மாத்திரை அப்படின்னா வயிற்றில் பூச்சியெல்லாம் வந்துடும், தேவையில்லாத கழிவுகள்லாம் அடிச்சுட்டு வந்துடும், நல்லா பசி எடுக்கும், பாடி ஹீட் குறையும். அதனால தான் பேதி மாத்திரை போடணும். பேதி மாத்திரை சாப்பிட்டா வெளியே எங்கேயும் போகக்கூடாது. சாட்டர்டே ஃபுல்லாக போட்டதுனால நான் சண்டே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக பிஸ்னஸ்க்காக காலேஜ் போகலான்னு பார்த்தேன், என்னால் போக முடியல. காலையில் மட்டன் குழம்பு செஞ்சு வச்சுட்டு போய் படுத்துக்கிட்டேன். சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சாங்க. சிக்கன் பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து வீட்டில் சமைச்சிக்கிட்டாங்க.
அது வரைக்கும் ஊறி இருக்கட்டும்.
3/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் செட்டிநாடு சிக்கன் பிரியாணி மசாலா தான் போட்டாங்க. போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி கொடுத்தேன், வெங்காயம் அரிஞ்சு கொடுத்து, தக்காளியெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து செஞ்சுட்டாங்க.
வரும்போது
ஒயிட் ரைஸ் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒயிட் ரைஸ் வேணாம் பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டு பாசுமதி அரிசி வந்து ஒரு 20 நிமிஷம் ஊறிச்சு. நெய் ஊற்றி பட்டை கிராம்பெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு சிக்கன் எல்லாம் போட்டு பெரிய வெங்காயம் தக்காளி புதினா எல்லாம் போட்டு சிக்கன் போட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டாங்க. மறுபடியும் வந்து எக்ஸஸாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்ச அரிசியை வந்து எடுத்து போட்டு திருப்பியும் வந்து ஒரு 2 விசில் விட்டாங்க. நான் வந்து சாப்பிட்றதில்ல, இருந்தாலும் பக்கத்தில் இருந்து இதை இப்படி இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸ் கொடுத்தேன் நான். அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. சாப்பிட்டுட்டு பசங்களாம் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
போதும், ஆஃப் பண்ணிக்கோ.
அரிசி வந்து இப்போ தான் கொதிக்குது. அரிசி கொதிச்சுட்டு ஒரு மறுபடியும் ஒரு 2 விசில் விட்டாங்க. சின்ன குக்கர் வந்து பிடிக்காதுன்னு சொல்லிட்டு பெரிய குக்கர் எடுத்து கொடுத்தேன்.
தண்ணி நிறையா போச்சுன்னு நினைக்கிறேன்.
பெரிய குக்கரில் இது பண்ணுறாங்க. பிரியாணியோட மெயின் ப்ளஸ்ஸே வந்து நெய் தான்.
தண்ணி நிறையா போச்சுல்ல?
கெளறிவிடுங்க, சரியா கெளறி விடுங்க.
நெய்யும் அதிகமாக ஊற்றி எண்ணெய் கம்மியாக ஊற்றினா பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
கலர் விடக்கூடாதுன்னு ஆமாம்.
அப்புறம் வந்து ஏலக்காய் இது இருந்தாலே பிரியாணி வந்து கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 3 விசில் வந்தோடனே 3 விசில் வந்துருச்சு பிரியாணி.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
இது ஃபைனலாக வந்து இப்படி தான் இருந்தது பிரியாணி.
ஆனா அதை சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கரெக்டாக அந்த அரிசி பதமாக இருந்தது, குழையவும் இல்லை, நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்தது சாப்பாடு.
ஏன்னா இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நீ ஒரு பெரிய ஷெஃப் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அதனால் பசங்களாம் சாப்பிட்டானுங்க. சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க.
நீ வெறும் காலி பட்டன் வச்சுட்டு இருக்க போதும்.
அப்புறம் வந்து
இதை வச்சு நீச்சல் அடிக்காத.
சண்டே ஃபுல்லாக நான் ரெஸ்ட்டு தான் இருந்தேன். Okay friends, bye, thank you.